வேண்டும். கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்முடைய திராவிட பொன்னாடை என்று அவர் எழுதிய பாட்டு. அந்த பாட்டிலே 4 வரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிங்கள தீவின் நதிக்கரையில் எங்கள் செந்தமிழ் தோழர் பவனி வந்தார். எகிப்திய நாட்டின் நதிக்கரையில் எங்கள் இளந்தமிழ் தோழர் நடை நடந்தார். வில்லவன் சேரன் பாண்டிய நாட்டின் வேள்வியாளை மணமுடித்தார். விளைகின்ற செல்வம் வளர்கின்ற தங்கம் திசைதோறும் இசை பாடும் தாய் நாடே எங்கள் திராவிட பொன்னாடே கலைமேவும் தென்னாடே. இந்த பாட்டு கவியரசு கண்ணதாசனால் எழுதப்பட்ட பாட்டு. கவியரசு கண்ணதாசன் செட்டிநாட்டுக்கு அண்ணா வந்திருந்த போது அண்ணாவுக்கு செட்டிநாட்டிலே உள்ள மாளிகை போன்ற வீடையெல்லாம் காட்டினார்கள். அப்போது அண்ணா சொன்னார், செட்டிநாட்டிலே மனிதர்கள் இல்லாத வீடுகள், சென்னையிலே வீடுகள் இல்லாத மனிதர்கள். அதை பார்த்துட்டு கண்ணதாசன் எப்படி சொன்னார் தெரியுங்களா? 50 வயசுல கண்ணதாசன் சொன்னாரு, எனக்கு பசி எடுத்த போது சோறு கிடைக்கவில்லை, சோறு கிடைத்த போது பசி எடுக்கவில்லை. ஆகவே நான் இந்த பாட்டையெல்லாம் பாட்டு கொஞ்சம் எல்லாரும் அமரும்படி அன்போடு கேட்டு வருகிறேன். ஜீவன் அதை தான் இங்கே சொல்லிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய மாநில கொள்கை விளக்க செயலாளர் ஆசிராபுரம் பாண்டுரங்கன் அவருடைய கருத்தை வழங்கி நிறைவு செய்வார். பிறகு குறைந்த நேரத்தில் என்னுடைய தீர்ப்பு நிறைவு முடிவு தீர்ப்பை சொல்லிவிட்டு கருத்தரங்கம் தொடரும்.
அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாம்புவலே, என்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நிலைவாழ் முடிதாள வாழ்த்துவோமே. பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழா நிகழ்வில்.